புனிதர்கள் போந்தியன் மற்றும் ஹிப்போலிட்டஸ். புனித போந்தியன் மூன்றாம் நூற்றாண்டு ரோமையைச் சேர்ந்தவர். திருத்தந்தை முதலாம் சிக்ஸ்துசுக்கு பிறகு திருச்சபையின் பதினெட்டாவது திருத்தந்தையாக பொறுப்பேற்றார். திருச்சபையை சிறப்பாக வழிநடத்தி திரு அவையின் பாரம்பரியத்தை கட்டிக்காத்தார். ரோமை மன்னன் மேக்சிமினுஸ் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி படுகொலை செய்து வந்தான். திருத்தந்தை போந்தியனை இத்தாலியிலிருந்த சர்டீனியா என்ற பகுதிக்கு அவன் நாடு கடத்தினான். அங்கே திருத்தந்தை தனிமைச் சிறையில் பலவிதமான வேதனைகளை அனுபவித்தார். ஹிப்போலிட்டஸ் ரோமையை சேர்ந்த ஒரு குரு, மிகச்சிறந்த சிந்தனையாளரும் எழுத்தாளரும் ஆவார். இவர் எழுதிய திருத்தூதர்களின் பாரம்பரியம் என்ற புத்தகம் மிக பிரபலமானது. இவரது போதனையை கேட்க பலர் கூடி வந்தார்கள். திருத்தந்தைக்கும் திரு அவையின் சில நடைமுறைகளுக்கும் எதிரான கடுமையான இவரது எழுத்துக்கள், உரைகள் மற்றும் கருத்துக்களுக்காக எதிர் திருத்தந்தையாக தன்னை முன்னிறுத்தியதாக கணிக்கப்பட்டார். ரோமை மன்னன் மேக்சிமினுஸ் ஹிப்போலிட்டஸையும் திருத்தந்தை போந்தியன் இருந்த அதே இடத்திற்கு நாடு கடத்தினான். இதனால் மாற்றுக் கருத்து உடைய இருவரும் ஒரே இடத்தில் இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவானது. நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் இருவரும் ஒருவரோடு ஒருவர் சமரசம் செய்து கொண்டு இறுதி வரைக்கும் அங்கே வாழ்ந்து மறைசாட்சிகளாய் மடிந்தார்கள். ஒன்றாய் துன்புறுகிற போது நன்றாய் மாறுவதற்கு வேண்டிய நல்வாய்ப்புகளும் உருவாகின்றன. கருத்து வேறுபாடுகள் களைந்து களப்பணியில் இணைந்து கடவுள் பணி ஆற்றும் முயற்சிகளில் கனிவும் கருணையும் நட்பும் நம்பிக்கையும் வளர்கின்றன.